வணக்கம். இன்றைய பக்தி செய்திக்காக P R D தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தாலுகா வளவனூர் கிராமத்தில் அருள்மிகு வளவநாதீஸ்வரர் திருக்கோயில் ஜீயோர்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கும்பக அபிஷேகம் குடமுழுக்கு மாபெரும் விழா. நாள் பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் ஒன்பது முப்பது மணிக்குள்ளாக ஒன்பது மணிக்குள் இந்த மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தவ திரு ஸ்ரீ பாலமுருகனடிமை சுவாமிகள், அருள்மிகு பாலமுருகன் திருக்கோயில் ரத்னகிரி அவர்கள், தவ திரு ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள், அருள்மிகு கமலக்கன்னியம்மன் திருக்கோயில் கலவை ஆகியோர் முன்னிலையிலும் அருளாசியோடு இந்த மாபெரும் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவுக்காக வளவனூர் கிராமத்தில் உள்ள பொதுமக்கள், நாட்டாண்மைதாரர்கள், கிராம பொதுமக்கள், ஊராட்சி பிரதிநிதிகள், இளைஞர்கள், பக்தர்கள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டு இந்த விழா நடைபெறுவதற்கு முழு ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வளவனூர் கிராமத்தின் சார்பாகவும் நன்றிகள் தெரிவிக்கப்பட்டன. இக்கோயிலை சிறப்புடன் அமைவதற்கு பொருளுதவி கொடுத்தவர்கள், உடல் உழைப்பு கொடுத்தவர்கள் மற்றும் தொடர்ந்து இக்கோயில் சிறப்பாக செயல்படுவதற்கும் வளவநதி வளவநாதீஸ்வரர் அருளை கிடைக்க வேண்டும் என்றும் அன்புடன் வேண்டிக் கொண்டனர். இந்த மாபெரும் கும்பாபிஷேகத்திற்கு முழுமையான தன்னை அர்ப்பணித்து கொண்டு சிறப்பாக செயல்பட்ட அனைத்து கோயில் நிர்வாகிகளுக்கும் வளவனூர் கிராமத்தின் சார்பாக அவர்களுக்கு பாராட்டுகளும் சிறப்புகளும் செய்யப்பட்டன. தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு இங்கு சிறப்பு பூஜைகளோடு மண்டல பூஜைகள் நடைபெற்று வருகிறது. பொதுமக்கள் கலந்து கொண்டு நீங்களும் இந்த விழாவை சிறப்பித்து மண்டல பூஜையை சிறப்புடன் செய்து கொட நாட்டாண்மை தாரா சிறப்பாக உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறார்கள். பக்தி செய்திக்காக ஆற்காடு தாலுகா வளவனூர் கிராமத்திலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன்.